ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணத்திலிருந்து குற்றியலுகரம், குற்றியலிகரம் இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு முப்பது கொஷின் கேட்பாங்க. அதில் குற்றியலுகரம், குற்றியலுகரம் இது ரெண்டுமே வந்து முக்கியமான ஒரு டாபிக். கண்டிப்பாக இந்த டாபிக் வந்து கொஷின் வரும். ஸோ குற்றியலுகரம், குற்றியலுகரம் பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்ஸ் படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தமிழ் எழுத்து எத்தனை வகைப்படும்? தமிழ் எழுத்து வந்து இரண்டு வகைப்படுமா? அது வந்து என்னென்னது? முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஓகேவா? முதல் எழுத்து என்னது? உயிர் பன்னெண்டு, உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்து. உயிர் பன்னெண்டு, மெய் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்து. அப்போ சார்பெழுத்து, சார்பெழுத்து வந்து பத்து வகைப்படும். அது என்னென்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இந்த பத்துமே சேர்ந்தது தான் சார்பெழுத்து. ஸோ இப்போ அந்த சார்பெழுத்துல பத்து வகை இருக்குல்ல, அதில் வந்து குற்றியலுகரம், குற்றியலிகரம் டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த சார்பெழுத்துல இந்த ரெண்டும் ஒன்று. ஸோ அதில் குற்றியலுகரமும் குற்றியலுகரமும் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸோ பார்த்தோம்னா குற்றியலுகரம் பார்த்தோம்னா, குற்றியலுகரம் எனக்கு ஒன்று கு, சு, டு, து, பு, ரு, குசுடு, துபு, இந்த ஆறு சேர்ந்தது தான் குற்றியலுகரம். இதை எப்படி ஞாபகம் வச்சுங்க, இந்த கு, சு, டு, து, பு, ரு இது ஆறு சேர்ந்தது தான் குற்றியலுகரம். இது இது டெஃபினேஷன் என்னென்னா வந்து கு, சு, டு, து, பு, ரு. ஓகேவா? இது எல்லாமே குறி எழுத்துக்கள். ஏன்னா ஒரு மாத்திரை, குறி எழுத்துக்கள்னா ஒரு மாத்திரை எல்லாமே. கு அது ஒரு மாத்திரை, சு, டு, து, பு, ரு எல்லாமே ஒரு மாத்திரை. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு மாத்திரை வந்து இது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஓகேவா? அதுதான் குற்றியலுகரம். ஏன்னா இது வந்து ஊ இருக்குது. கூ பிரிச்சு எழுதுங்க, இக் ப்ளஸ் உ கூவா, சூனா இச் ப்ளஸ் உ சுவா, டூனா இட்டு ப்ளஸ் உ டூ, தூணா இட்டு ப்ளஸ் உ தூ, பூனா இப்பு ப்ளஸ் உ பூ, ரு வந்து இரு ப்ளஸ் உ ரு. ஓகேவா? இப்போ வந்து இந்த இக்கு வந்து வல்லினம், இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது எல்லாமே வல்லினமா? கசட தவிர வல்லினம் சொல்லலாம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது எல்லாமே வல்லினம். அது கூட ஊ சேருது. இந்த வல்லின உகரம், ஏன்னா வல்லினமும் உகரமும் சேர்ந்து, இந்த வல்லின உகரம் சேர்ந்து கூ, சூடு, துபுன்னு வருது. இது வந்து ஒரு மாத்திரை. இது வந்து தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது தான் குற்றியலுகரம். ஏன்னா இந்த உகரம் தான் குறைந்து ஒலிக்குது. இந்த உகரம் வந்து குறைந்து ஒலிக்குது. ஓகேவா? அதனால குற்றியலுகரம். இப்போ வந்து எப்படி வந்து இது இறுதியில் மட்டும்தான் குறைந்து ஒலிக்கும். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் வந்து குழந்தை, வகுப்பு, அடுத்தது பாக்கு. எல்லாமே இங்கே வந்து கூ இருக்குதா? ஏன்னா இந்த கூ வந்து குற்றியலுகரத்தில் இருக்குது. அப்போ இங்கேயும் கூ இருக்குது, இதுலேயும் கூ இருக்குது, இதுலேயும் கூ இருக்குது. இப்போது குழந்தைன்னு படிங்க குழந்தை, வகுப்பு படிங்க வகுப்பு, பாக்கு படிங்க பாக்கு. ஓகேவா? டிஃப்ரென்ஸ் தெரியும்ல? குழந்தை, வகுப்பு, பாக்கு. அந்த கூ வந்து முழுசு சொல்ல மாட்டோம், பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஃப்ரென்ஸ் தெரியல. இந்த கூவை உச்சரிப்பதற்கும் இங்கே இருக்கிற கூவை உச்சரிப்பதற்கும் இந்த கூவை உச்சரிப்பதற்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. குழந்தை, வகுப்பு, பாக்கு. இதை வந்து கூவை வந்து முழுசாக உச்சரிக்கிறோம், அது கூட ஒரு மாத்திரை அளவுக்கு உச்சரிக்கிறோம். அங்கே வந்து நம்ம கொஞ்சம் அந்த ஓசையை வந்து குறைஞ்சி உச்சரிக்கிறோம். அதனால் வந்து இறுதியில் வந்து இப்போது இந்த கூ வந்து இந்த குற்றியலுகரம் இருக்குல்ல, கூ, சூடு, தூபு, இதெல்லாம் முதலிலோ இடையிலோ வரும்போது தனக்குரிய ஒரு மாத்திரையிலேயே ஒலிக்கும், அது வந்து குறைந்து ஒலிக்காது. ஆனால் இறுதியில் வரும்போது மட்டும் குறைந்து ஒலிக்கும். அதனால் வந்து இந்த கூ, சூடு, தூபுரி எல்லாமே இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அதுதான் குற்றியலுகரம். ஸோ இப்போ வந்து குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். ஓகேவா? அது என்னென்னா குற்றியலுகரம் ஆறு வகை. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம், ரெண்டாவது ஆயத்தொடர் குற்றியலுகரம், அதுக்கப்புறம் உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இது சேர்ந்தது தான் இந்த ஆறுமே குற்றியலுகரம். குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். அந்த ஆறு வகை வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். ஞாபகம் வச்சுங்களா? ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் பார்த்தலாம், அப்போ நமக்கு ஈஸியாக புரியும். நெடில் தொடர் குற்றியலுகரம் என்ன, ஆயத்தொடர் குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கிறது, உயிர் தொடர் குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கிறது, வன்தொடர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரத்தை பார்த்தலாம். இப்போ பேரில் என்ன இருக்குது பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம். நம்ம அந்த கேள்வியே நம்மளுக்கு வந்து பதில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாகு அப்படின்னு ஒரு எழுதுறேன். ஓகேவா? இப்போ வந்து குற்றியலுகரம் என்ன தெரியும்? கு, சு, டு, து, பு, ரு. இந்த ஆறில் ஏதாச்சும் ஒன்று சொல்லோட இறுதியில் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து குற்றியலுகரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆறில் ஏதோ ஒன்று சொல்லோட இறுதியில் இருக்கணும். இங்கே வந்து என்ன இருக்குது? கூ இருக்குதா? ஓகே, அது சரியாக போச்சு. முன்னாடி என்ன இருக்குது? பா. அது என்னது? நெடில். ஏன்னா அது பெருசு. பா அப்படிங்கிறது குறில், பாங்கிறது நெடில். அப்போ நெடில்னா இரண்டு மாத்திரை. ஓகேவா? இங்கே குற்றியலுகரம் இருக்குது, கூ இருக்குது. இங்கே முன்னாடி நெடில் இருக்குது. அப்படின்னா நெடிலுக்கு அப்புறம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. நெடில் வந்து தனியாக இருக்குது. அதுதான் இந்த டெஃபினேஷன். தனி நெடிலை அடுத்து குற்றியலுகரம் வரின், அதுதான் நெடில் தொடர் குற்றியலுகரம். தனியாக ஒரு நெடில் இருக்கும், அது தொடர்ந்து குற்றியலுகரம் வந்துச்சுன்னா, அதாவது குசுடு தூவுல ஏதோ ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். இது நடுவில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பாக்கு அப்படின்னா இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் கிடையாது. ஏன்னா இங்கேயுமே நெடில் இருக்குது இல்லை, ஏன் அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் இல்லையான்னு கேட்டால் நடுவில் ஒன்று இருக்குது. டெஃபினேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும். தனி நெடில் அடுத்து தனியாக ஒரு நெடில் இருக்குது, அதுக்கு அடுத்தது குற்றியலுகர எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது நெடில் குற்றியலுகரம். இங்கே வந்து தனியாக இல்லை, நடுவில் ஒரு மெய் இருக்குது. அதனால வந்து இது நெடில் தொடர் குற்றியலுகரம் இல்லை, இதுதான் நெடில் தொடர் குற்றியலுகரம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? மாசு பாருங்க.
சூ இருக்குதா? இங்கேயும் சூ இருக்குது, சரியா போச்சா? அதுக்கு முன்னாடி ஒரு நெடில் இருக்குது, தனியாக இருக்குது அப்படின்னா தனி நெடில் தொடர்ந்து குற்றியலுகரம் வந்திருக்குது. அதனால இது நெடில் தொடர் குற்றியலுகரம். சிம்பிள், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆயுத தொடர் குற்றியலுகரம். பேரில் என்ன, பேர் தான் முதல்ல ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆயுத தொடர் என்ன, ஆயுதம் என்ன, இது என்ன ஆயுதம், அக்கு என்ன ஆயுதம். ஓகே, ஆயுதத்தோட குற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, எஃகு. ஓகேவா? நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு குற்றியலுகரம் சொல் வந்து இறுதியில் வரணுமா? கூ வந்திருக்குதா? அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஆயுதமா? அப்போது ஆயுதத்தை தொடர்ந்து, ஆயுத எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வரையும் அது ஆயுதத்தோட குற்றியலுகரம். ரொம்ப சிம்பிள். இதை தான் பார்க்க போகிறோம். இந்த கூக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஆயுதம் இருக்குது அப்படின்னா ஆயுத எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொல் வந்திருக்குது, அதனால இது ஆயுதத்தோட குற்றியலுகரம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அது இங்கே என்ன இருக்குது? தூ இருக்குதா? தூ இருக்குது, தூ இருக்குதா? அப்போது குற்றியலுகரம் இது. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஆயுதம். அப்போ ஆயுத எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வந்தால் அது ஆயுதத்தோட குற்றியலுகரம். ரொம்ப சிம்பிள், முடிஞ்சிச்சா? அடுத்து வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இது ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், அவங்க ஈஸியாக புரியும். எக்ஸாம்பிள் வந்து அரசு. ஓகேவா? இப்போ வந்து சூ இருக்குதா? இங்கேயும் சூ இருக்குது. அப்போது ஒரு குற்றியல் எழுத்து வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி எழுத்துன்னு பார்ப்போம். முன்னாடி வந்து ஆயுத எழுத்து இருந்துச்சு, அதனால ஆயுத தொடர் குற்றியலுகரம் சொல்லிட்டோம். இங்கே என்ன இருக்குது? ரா இருக்குது. எப்படி சொல்றது? இது வந்து ரா என்னது? உயிர்மை. அப்படின்னா நம்ம பிரித்து பார்க்கணும். பிரித்து பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடுமா? உயிர் தொடர் குற்றியலுகரம் மட்டும் பிரித்து பார்க்கணும். இர் ப்ளஸ் ஆ ஈக்குவல் டு ரா வந்துருச்சா? அப்படின்னா என்ன இருக்குது? ஒரு மெய் இருக்குது, இங்கே உயிர் இருக்குது. அப்படின்னா உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் எடுத்தோட குற்றியலுகரம் பாருங்கள், பாகு. ஏன் இதை மட்டும் பிரிக்கக்கூடாது? எடுத்தோடனே பார்த்தோன்னா அந்த கண்டிஷன் டெஃபினேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். தனி நெடிலை அடுத்து குற்றியலுகர சொற்கள் வந்தால் அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் இருக்குது, குற்றியலுகர சொல் வந்துருக்குது அப்படின்னா அது வந்து நெடில் குற்றியலுகரம். இங்கே தனி நெடில் கிடையாது, ஏன்னா இங்கே மூணு எழுத்து இருக்குது. இப்போ நெடில் தொடர் குற்றியல் எப்பயுமே ரெண்டே ரெண்டு எழுத்து வரும், ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும் தான் இருக்கும், மூணு எழுத்துல வராது. இங்கே என்ன மூணு எழுத்து இருக்குதா, அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது வந்து நெடில் தொடர் குற்றியல் கிடையாது, ஏன்னா இது எல்லாமே குறியல். அப்போது இது வந்து ஆயுதமும் கிடையாது. அப்போ என்ன கண்டுபிடிக்கலாம்னா இரு ப்ளஸ் ஆ பிரித்து பார்த்தா ரா வருது. அப்போ என்ன வருது? இங்கே வந்து ஒரு உயிர் இருக்குது, இங்கே ஒரு மெய் இருக்குது. தனி நெடில், நெடிலே இல்லை, இங்கே எல்லாமே குறியில் தான். ஓகேவா? தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வந்தால் அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். நல்லா பார்த்துங்க, தனி நெடில் இல்லை, ஏன் நெடில் எழுத்து எல்லாம் குறியில். தனி நெடில் அல்லாத உயிர் மெய்யை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வந்தால் அது உயிர் தொடர் குற்றியலுகரம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்குறேன், ஒன்பது. ஓகேவா? இது தூ வந்துருச்சா? குற்றியலுகரமா தெரிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி இருக்கிறது இப்போ வந்து அது பக்கத்துல இருக்கிறத தான் பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கவே கூடாது. இன் பார்க்கக்கூடாது, ஓ எதுவுமே பார்க்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி என்ன இருக்கு அதை தான் பார்க்கணும். இப்போ என்ன பார்க்கலாம்? இப்பு ப்ளஸ் ஆ பா சரியாக போச்சா? அப்படின்னா தனிநெடில் இல்லை அப்படின்னா தனிநெடில் அல்லாத உயிர்மெய்யை தொடர்ந்து குற்றியலுகரம் வரின் அது உயிர்த்தொடர் குற்றியலுகரம். ரொம்ப சிம்பிள், முடிஞ்சா அவ்வளோதான். இனிமேல் அடுத்து மூணு வருது வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அது வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்க்கலாம். நாலாவது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர்னா வல்லினத்தை தான் வன்தொடர்னு சொல்கிறாங்க. வல்லினத்தொடர் குற்றியலுகரத்தை தான் வன்தொடர் குற்றியலுகரம் சொல்கிறாங்க. வல்லினம்னா என்ன? க ச ட த ப ர மேலே வந்து புள்ளி வச்சுக்கலாம். இதுதான் வல்லினம். இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு, இதுதான் வல்லினம். ஓகேவா? இதனால ஞாபகம் வச்சுங்க. இப்போ வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க பாருங்க. எக்ஸாம்பிள் வந்து பாக்கு. ஓகேவா? லாஸ்ட் என்ன வந்து கு அப்படின்னா இது குற்றியலுகரமா? அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? இக்கு. இக்குனா என்னது? வல்லினம். அப்படின்னா வல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வரின் அது வன்தொடர் குற்றியலுகரம். கரெக்டாக இக்கு இருக்குதா? பற்றி எது பிரிச்சுலாம் பார்க்கல, உயிர்த்தொடர் குற்றியலுகரம் மட்டும் தான் பிரித்து பார்ப்போம். இதெல்லாம் டேரெக்டாக இருக்கும். இக்கு தான் இருக்கும், இல்லை இச்சு இருக்கும், இல்லை இட்டு இருக்கும், இல்லை இத்து இப்பு இரு, ஏதோ ஒரு எழுத்து மட்டும் தான் இருக்குமே தவிர எதுவுமே இருக்காது. அப்போது வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வரின் அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். இக்குக்கு பின்னாடி குற்றியலுகரம் வந்துருக்குது, அதனால வன்தொடர் குற்றியலுகரம். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தலாமா? பாட்டு டூ வந்து குற்றியலுகரமா? அது மாதிரி என்ன வந்து இட்டு, இட்டா அப்படின்னா டூக்கு மாதிரி என்ன இட்டா, அப்போ வன்தொடர் வன்தொடர் குற்றியலுகரமா? ஈஸியாக புரிஞ்சு அவ்வளோதான். அடுத்து அஞ்சாவது மென்தொடர் குற்றியலுகரம். மெல்லினம் என்ன? கங்கன நமான மேலே புள்ளி வச்சுக்கலாமா? ஓகேவா? இதுதான் மெல்லினமா? இந்த ஆறு எழுத்துக்கள் மெல்லினம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தலாம். பங்கு, இது வந்து குற்றியலுகரம், கு லாஸ்ட்ல இருக்குதா? அது மாதிரி இருக்குது இங்கு. இங்கு என்னது? மெல்லினம். அப்படின்னா மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வரையும் அது மென்தொடர் குற்றியலுகரம். ரொம்ப சிம்பிள். முன்னாடி இருக்கிற எழுத்தை பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தலாம். மஞ்சு, சு குற்றியலுகரமா? அது மாதிரி என்னது? இஞ்சி. அப்போ மெல்லினமா? அப்போ மெல்லின மெய்யெழுத்து தொடர்ந்து சு குற்றியலுகரம் வரின் அது வந்து மென் தொடர் குற்றியலுகரம். ரொம்ப சிம்பிள், முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன? இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையினம்னா என்னது? யாரால வாழால மேலே புள்ளி வச்சுக்கலாமா? இதுதான் இடையினம். ஓகேவா? இந்த ஆறு எழுத்துக்கள் தான் இடையினம். அப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா எய்து, தூ வந்து குற்றியலுகரமா கண்டுபிடிச்சிட்டோமா? அதுக்கு முன்னாடி என்னது? ஈ. ஈ வந்து என்னது? இடையினம். அப்படின்னா இடையின மெய் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வரையும் அது இடைத்தொடர் குற்றியலுகரம். அவ்வளோதான். அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மார்பு, பூவா, பூ வந்து இருக்குதா? அப்போ குற்றியலுகரமா? அதுக்கு முன்னாடி என்ன இரு இருக்குதா? இரு எங்கே வருது? இங்கே இருக்குதா? அப்போ இது வந்து இடையினமா? அப்போது இடையின மெய் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வரையும் அது இடைத்தொடர் குற்றியலுகரம். சிம்பிள். குற்றியலுகரம்னா அவ்வளோதான். ஆறுமே வந்து நெடித்தொடர் குற்றியலுகரம், ஆயத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர் குற்றியலுகரம். ஆறு இருக்குது. ஆறுமே நம்ம பார்த்தாச்சு. குற்றியலுகரம் அவ்வளோதான். அடுத்து வந்து குற்றியலிகரம் பார்க்கலாம். இது வந்து புரிஞ்சுக்க நம்புறேன். அடுத்து குற்றியலிகரம் பார்க்கலாம். குற்றியலுகரம்னா என்ன? உகரம் வந்து தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும், அதுதான் குற்றியலுகரம். அப்போ குற்றியலுகரம்னா இகரம். ஓகேவா? ஊ இல்லை இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும் இகரம் குற்றியலுகரம். இதுதான் டெஃபினேஷன். ரெண்டு டிஃபரெண்ட் பார்த்துங்க. ரெண்டுமே இறுதியில் தான் இருக்கும். இது வந்து சிம்பிளாக இது ரெண்டே இடங்கள் மட்டும் தான் வரும். இது குற்றியலுகரம் ஆறு அஞ்சா, குற்றியலிகரம் வந்து இரண்டே இடங்கள் மட்டும் தான் வரும். அது என்ன இடம்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம்.
இது என்னது? கொக்கு கூட்டல் யாது. ஓகேவா? இந்த கொக்கு என்னன்னு பாருங்க. இது கூ என்னது? குற்றியலுகரமா? ஞாபகம் வச்சுங்க. குசுடு துபுரு. ஓகேவா? குசுடு து புரு. இது வந்து குற்றியலுகரம். கூ இருக்குதா? ஏன்னா இக்கு இருக்குது. இக்குனா என்ன? வலினமா? அப்போ இது ஒரு குற்றியலுகரம். இந்த கூ இருக்குது, அதுக்கு முன்னாடி இக்கு இருக்குது அப்படின்னா இது வன்தொடர் குற்றியலுகரம். கூ இருக்குது, இக்கு இருக்குது, இது ஒரு குற்றியலுகரமா? பக்கத்துல அதுக்கு முன்னாடி வந்து யா வந்தா இப்போ இந்த கூவை பிரிச்சது நம்ம கூ வந்து இக்கு பிளஸ் ஊ கூவா. அதுக்கு முன்னாடி யா வந்தா இந்த ஊ இருக்குல்ல, அது வந்து ஈயா மாறிடும். அப்ப என்ன வரும்? இக்கு பிளஸ் இ கி. அப்ப என்னது? கொக்கி யாது. இதுதான் குற்றியலிகரம். புரிஞ்சா? அது டெஃபினேஷன் என்னன்னா, குற்றியலுகர சொல்லு. இது குற்றியலுகர சொல்லலாம், ஏன்னா குற்றியலுகரம் தானே. கூ இருக்குது, இக்கு இருக்குது. குற்றியலுகர சொல் முன் எகரத்தை முதலெழுத்தாக கொண்ட சொல் வரின் குற்றியலுகரத்தில் இருந்த உகரம் இகரமாக திரியும். அப்போ வந்து கொக்கியாது, அதுதான் குற்றியலிகரம். குற்றியலிகரம்னா ரெண்டு இடத்துல தோணும் சொன்னா இது வந்து முதலிடம். இது என்னன்னா குற்றியலுகர சொற்களுக்கு முன் எகரத்தை முதலெழுத்தாக கொண்ட சொற்கள் வரின் அந்த குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக திரியும். ஓகேவா? இந்த ஊ வந்து ஈயா மாறிடும். அப்போ இக் பிளஸ் இ கியா. அப்போ சேர்த்ததுன்னா கொக்கு ப்ளஸ் யாதுங்கிறது கொக்கியாது அப்படின்னு மாறிடுது. உகரம் வந்து இகரமாக தெரியுது. இப்போ வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நாடு கூட்டல் யாது. இது டூவா? இது வந்து டூ இங்கே இருக்குதா? அப்போ இது குற்றியலுகரமா? முன்னாடி என்னது? ஒரு தனியாக ஒரு நெடில் இருக்குதா? அப்போ வந்து இது நெடில் குற்றியலுகரமா? இதை வந்து மொத்தமாக குற்றியலுகரம்னு எடுத்துக்கலாம். இது வந்து குற்றியலுகர சொல்லு. அதுக்கு முன்னாடி எகரத்தை முதலெழுத்தாக கொண்ட சொற்கள் வருது அப்படின்னா இட்டு ப்ளஸ் ஊன்னு இருக்குதா? அந்த உகரம் வந்து இகரமாக மாறும். ஓகேவா? இட்டு ப்ளஸ் ஈயா, அப்போ டீயா, அப்போ நாடியாது. இதுதான் குற்றியலுகரம். இது வந்து முதல் இடத்துல இப்படி தான் வரும். ரெண்டாவது இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, மியா. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப சிம்பிள். இந்த மியா வருதுல்ல, இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் கேள் மியா. இது ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் தான். பழைய புக்லேயும் இருக்குது, புது புக்லேயும் இருக்குது. கேள் மியா என் புக்கில் இருக்கிறத கேட்பாங்க, வெளியே இருந்து கேட்க மாட்டாங்க. கேள் மியா செல் மியாவா, கேள் ப்ளஸ் மியா செல் ப்ளஸ் மியா. இந்த மியான்னு வந்தாவே அது குற்றிய லிகரம். அப்போ வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம்னா, இப்போ வந்து ஒரு கண்டிஷன் தெரியும். இந்த இல் வந்து பள்ளிக்கு இல் வந்து மூணு சுழின்னா மாறும், இந்த குண்டில் வந்து ரெண்டு சுழின்னா மாறும். இது நல்லா தெரிஞ்சுட்டுங்க. ஏன்னா சேர்த்து எழுதும் போது இது எல்லா இலக்கணத்துக்கும் அதுதான். இந்த இல்லு வந்து பள்ளிக்கு ஒரு இல்லு வந்து மூணு சுழின்னா மாறும், குண்டு இல்லு வந்து ரெண்டு சுழின்னா மாறும். இது எல்லா இலக்கணத்துக்கும் பொருந்தும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ என்ன எப்படி எழுதலாம்? கேள்மியா வந்து இந்த இல்லு மாறி இன்னா மாறிடும், அப்படி எழுதிடலாம். கேள்மியா சென்மியா. ஓகேவா? இது ரெண்டாவது இடத்துல வர குற்றிய லிகரம். மியான் வந்தால் அது குற்றிய லிகரம் தான். ஏன்னா இது வந்து மியாங்கிறது வந்து ஒரு அசைச்சொல். அதில் வந்து மியான் வந்தாவே குற்றியலுகரம்னு எடுத்துக்கோங்க. இந்த இல்லு வந்து மாற்றி போடுங்க. இல்லு வந்து மூணு சுழினா மாறிடுது, இந்த இல்லு வந்து ரெண்டு சுழினா மாறிடுது. கேள் ப்ளஸ் மியா கேள்மியா, செல் ப்ளஸ் மியா செல்மியா, அவ்வளோதான். இப்போ வந்து குற்றியலிகர சொல் வந்து உரைநடையில் பயன்படுத்துவதில்லை. இது ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் கூட கேட்கலாம். உரைநடையில் பயன்படுத்துவதில்லை, இலக்கியத்தில் மட்டும்தான் இருக்குது குற்றியலிகரம். ஓகேவா?
குற்றியலுகரத்தை வந்து இப்போ உரைநடையில் பயன்படுத்துறதில்ல, இலக்கியத்தில் மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒன்றை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து குற்றியலுகரம் பார்த்தோம், குற்றிய லிகரம் பார்த்தோம். இப்போ வந்து முற்றிய லுகரம் அதை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். ஓகேவா? இதுக்கும் இந்த குசுடு துப்பு தான். சூடு து பு ரு இந்த உகரனாவே குசுடு துப்பு வந்துடும். ஓகேவா? இந்த முற்றிய லுகரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா எக்ஸாம்பிள் வந்து பாருங்க. பசு, இது என்னன்னு சொல்லுவீங்க? சூ இருக்குது, அப்போ வந்து இது குற்றியலுகரம் தான். ஆனால் இங்கே பா இருக்குது, இது நம்ம எங்கேயுமே பார்க்கலையே. நெடிலாக இருந்தால் நெடில் தொடர் குற்றியல்னு சொல்லிடலாம். இது ஆயுதமாக இருந்தால் ஆயத்தொடர்னு சொல்லிடலாம். உயிர் தொடராக இருந்தால் மூணு எழுத்து வரும், நாலு எழுத்து வரும், அஞ்சு எழுத்து வரும். இங்கே ரெண்டே தான் இருக்குது. அப்போ உயிர் தொடரும் இல்லை, வன் தொடரும் இல்லை, மென் தொடரும் இல்லை, இடை தொடரும் இல்லை. அப்போ என்னன்னா இப்போ வந்து இது சூ தான். ஓகேவா? பசு, இது வந்து குற்றியலுகரம் தான். ஆனால் முன்னாடி வந்து குறில் எழுத்து இருக்குது. ஓகேவா? அதுவும் தனியாக இருக்குது. தனி குறில் முன் வல்லின உகரம். ஏன்னா இச்சு ப்ளஸ் ஊனா என்னது? இச்சு ப்ளஸ் ஊ தானே வலி, இச்சு வந்து வல்லினம், இது வந்து உகரம். ஓகேவா? தனி குறில் முன் வல்லின உகரம் வந்தால் அது வந்து முற்றியல் உகரம். ஏன்னா அங்கே வந்து எவ்வளவு அது தன்னுடைய மாத்திரை வந்து குறைந்தே ஒலிக்காது. முற்றியல் உகரம்னா அதுதான். குற்றியல் உகரம்னா தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஆனால் முற்றியல் உகரம்னா தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்காது, அதே அளவு தான் ஒலிக்கும். ஒரு மாத்திரைனா ஒரே மாத்திரை தான் ஒலிக்கும், குறையவே குறையாது. அதுக்கு பேர் தான் முற்றியல் உகரம். அது எக்ஸாம்பிள் இதுதான் பசு. இது வந்து தனி குறில் மட்டும் தான் ஒரு எப்பயுமே முற்றியல் உகரம் தான். இங்கே வந்து சூ இருக்கும், அது வந்து வல்லின உகரம். முன்னாடி வந்து குறில் எழுத்து இருக்கும், ஒரே ஒரு குறில் இருக்குது. தனி குறில் முன் வல்லின உகரங்கள் வரின் அது வந்து முற்றியல் உகரம். அது வந்து தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்காது, அதிக அளவு குறைந்தே ஒலிக்காது. தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அதிக அளவு தான் ஒலிக்கும். அதுதான் முற்றியல் உகரம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், வீடு. ஓகேவா? இது டூ வல்லின உகரமா, இட்டு ப்ளஸ் இட்டுனா வல்லினம், இது வந்து உகரம், வல்லின உகரமா. முன்னாடி எனக்கு இது வி, அது வந்து குறில். ஓகேவா? முன்னாடி எனக்கு வி, அது வந்து குறிலா அப்படின்னா தனியாக எனக்கு இது, வேற எந்த எழுத்துமே கிடையாது. அப்படின்னா தனி குறில் முன் வல்லின உகரம் வரின் அது வந்து முற்றியல் உகரம். ஏன்னா அது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறையாமல் அந்த ஒரு மாத்திரையிலே ஒலிக்கும், அதுதான் முற்றியல் உகரம். சிம்பிளாக குற்றியல் உகரம்னா தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். குற்றியல் லிகரம்னா ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். முற்றியல் உகரம்னா ஒரு மாத்திரைனா ஒரு மாத்திரை அளவே ஒலிக்கும், முழுமையாக ஒலிக்கும். ஓகே, அதுதான் ரொம்ப சிம்பிள். இது மட்டும் கரெக்டாக பார்த்துங்க, கண்டிப்பாக இது வந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக வந்துடும். ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக் இது. ஓகே, இந்த வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. அப்படியே இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் உங்களை வேறு சந்திக்கிறேன். Thank you.